இது நம்ம magizhvanamத்தில உள்ள பன்னீர் திராட்சை செடிங்க. 2 செடி இருக்குங்க. நல்லா பெரிய பந்தலாக போட்டிருக்காங்க. செடியும் ரொம்பவே பெருசாக தாங்க இருந்தது. கவாத்து பண்ணோன்னா நல்லா காய் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்கங்க. அதனால் நல்லா கட் பண்ணி விட்டுருக்காங்க. காய்கள்லாம் ரொம்பவே நல்லா தாங்க வருது. நல்லா பெரிய பெரிய கொத்தாக நல்லா தாங்க இருந்தது. ஆனால் மயில் நிறையா இருக்குங்க நம்ம தோட்டத்தில். அதுவும் மற்ற பறவைகளுமே நிறையா இருக்குது. கிளி எல்லாமே நிறையா இருக்குதுங்க. அதுங்களாம் எதுவுமே விட மாட்டேங்குதுங்க. இங்கேயே தாங்க அதுங்களாம் நிறைய கூடு கட்டி நம்ம பந்தல்லே தான் இருக்குது. நாங்கள் வந்து இன்னும் பழுத்து கருப்பு கலராக நாங்கள் இன்னும் சாப்பிடவே இல்லைங்க. செடி வாங்கி ஒரு 4 வருஷம் ஆகுதுங்க செடி வச்சு. ஆனால் நாங்கள் இன்னும் ஒரு டைம் கூட பழங்களாக நாங்கள் பறித்து சாப்பிடவே இல்லை. இப்போ நம்ம பார்க்குற இந்த கொத்து எல்லாமே ரொம்ப பெருசாக இல்லைனாலும் நல்லா இருந்ததுங்க. சைஸ் நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் ஃபுல்லாக பறவைகளுக்கெல்லாம் அதுங்களுக்கு பேர்ட்ஸுங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் போலங்க, சாப்பிட்றதுங்க. நாங்கள் இதுவே இன்னும் நெக்ஸ்ட் வீக் நாங்கள் போய் பார்க்கும்போது இன்னுமே இந்த பழங்கள் கூட இருக்காதுங்கங்க. ஓரளவுக்கு காயை கூட பறித்து சாப்பிட்டா கூட நல்லா தாங்க இருக்கும். ரொம்ப கசப்பு இருக்காது, இந்த புளிப்பு இருக்காதுங்க, நல்லா தாங்க இருக்கும். ஆனால் இந்த பறவைகள்லாம் சாப்பிட்டுட்டு மீதி தாங்க நமக்கு. என்ன மருந்தடிக்காமல் நம்ம திராட்சையை சாப்பிட்லாம் அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்து வைக்கலைங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கங்க. அப்படியே subscribe பண்ணிவிடுங்க மறக்காத. ரொம்ப நன்றிங்க.